ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே அத்தியாயம் 5. வசந்தா அன்று காலை கணவன் மகன் மருமகள் இருக்கும்போது தேவிற்கு திருமணம் பண்ணலாம் என்றார். அதை கேட்ட ராம் பிரகாஷ் அதிர்ந்து போனார். என்ன வசு சொல்கிற? நீ சுய நினைவில் தான் இருக்கியா? ஏன்னா இப்படி ஒரு முடிவு எப்படி எடுத்தாய் என்றார். ஏன், இதில் என்ன தப்பு? அவனுக்கும் 26 வயசாகுது, கல்யாணம் பண்ணுற வயசுல தானே. அது என்னமோ சரிதான், ஆனால் அவன்கிட்ட என்ன தகுதி இருக்குது கல்யாணம் பண்ண என்றார். கண்டிப்பாக 10வது மாதம் புள்ள பிறந்துடும் என்றான் ஜெய் மனைவியின் காதில். உங்கள் தம்பியாச்சே, அப்படித்தான் இருப்பான் என்றாள் திவ்யா. இப்படி பேசாதீங்க, அவனும் நம்ம புள்ளதான், அவனை சரி பண்ண நம்மளால் முடியலை. ஏன்னா இப்போ அவன் ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறான். என்னதான் பணம் கொடுக்கலை என்றாலும் அவன் பெரிதாக அலட்டிக்கலை. இதற்கு மேல் அவனுக்கு பணம் கொடுக்காமல் இருக்க முடியாது. பணம் இல்லை என்றால் அறைக்குள் முடங்கி போறானே தவிர வேலைக்கு போகிற ஐடியாவே அவனுக்கு இல்லை. பெரியவங்க தெரியாமல் சொல்ல மாட்டாங்க, கால் கட்டு போட்டால் எல்லாம் சரியாக போகும். அவன் கூடவே ஒரு பொண்ணு இருந்தால் அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க பணம் வேணும், அதற்காக அவன் ஆஃபீஸ் வருவான் என்று வசந்தா கணவனை பேசி பேசி சரி கட்டினார். சரி, நான் உன் வழிக்கே வர்றேன். வேலை வெட்டி இல்லாத இவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா சொல்லு? மற்ற 2 பேருக்கு நாம கல்யாண பேச்சு எடுக்கும் முன் சம்பந்தம் கியூவில் வந்தது. நீயும் தேவும் தான் சின்னவனுக்கு திவ்யாவை தேர்ந்தெடுத்தீங்க. எந்த குறையும் எனக்கும் தெரியலை. தெரிந்த குடும்பம் சரின்னு சொன்னேன். அதை விட அவங்க நாம கேட்டதும் ஓகே சொன்னது ஜெய்யின் படிப்பு, தொழில் திறமை இதை பார்த்துத்தான். அவன் நம்ம பையன் என்பதற்காக அவங்களோட 2 பொண்ணையும் நம்ம வீட்டுக்கு தரலை. அவங்க 2 பேரும் தொழிலில் சாதித்து காட்டியதால் தான் பெண் கொடுத்து இருக்கிறாங்க. இவன் என்ன சாதித்தான்? இன்ஜினியரிங் டிகிரியை கூட ஒழுங்கா முடிக்கலை. இவனுக்கு யார் பொண்ணு தருவா? அதை விடு. எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நம்ம 2 பேரும் இவனுக்கு பெண் கேட்கறது சொல்லு? பெண்ணை பெற்றவர்கள் அந்த பெண்ணிற்கு சோறு போட முடியாமலா நம்ம வீட்டுக்கு இவனுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்புகிறாங்க சொல்லு? அந்த பெண் இந்த வீட்டிற்கு வந்தா 3 வேளை சாப்பிடலாம், அது கூட என் சம்பாத்தியத்தில் தான். இதற்காக யாராவது பெண் கொடுப்பாங்களா சொல்லு? என் ஃப்ரெண்டு சர்மா சொல்கிறான், உன் 3வது மகன் திருஷ்டி பரிகாரம் என்று. நான் என் முகத்தை எங்கே போய் வச்சுக்கிறது? இவனை விட சின்ன பசங்க வேலை தொழில் என்று செட்டில் ஆகி விட்டார்கள். ஏன் சர்மா மகனுக்கு இவன் வயசு தானே, பிஆர் கம்பெனி ஓனரோட 2வது பெண்ணை அவனுக்கு கொடுக்கறாங்க. சம்பந்தம் வீடு தேடி வருது. உன் மகனுக்கு அப்படி வந்தால் நான் தடுக்க மாட்டேன். ஆனால் நானாக யார்கிட்டேயும் போய் உங்கள் பெண்ணை கொடுங்க என்று கேட்க மாட்டேன் என்றார் கராராக. மகன்கள் இருவரும், அம்மா நீங்கள் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறீங்க. இந்த காலத்து பெண்களுடைய எதிர்பார்ப்பே வேற. நம்ம அந்தஸ்தில் இருக்கிற பெண்ணை கட்டினால் அவங்க இவனை மதிக்க மாட்டாங்க, முதல்ல கட்டிக்கவே மாட்டாங்க. நீங்கள் யார்கிட்டேயாவது பெண் கேட்டு அசிங்கப்படாதீங்க. ஆமாம், இவனுடைய குணத்திற்கு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணை நினைத்து பாருங்க. உங்கள் பெண்ணுக்கு இப்படி வேலை வெட்டி இல்லாத ஒருத்தனுக்கு கட்டி கொடுப்பீங்களா? பாவம்மா, ஒருவேளை பெண் வீட்டார் நம்ம அந்தஸ்தை பார்த்து கல்யாணம் பண்ணினாலும் இவன் ஒரு பைசா சம்பாதிக்கலை என்றால் அந்த பொண்ணும் சரி அந்த குடும்பமும் சரி இவனை மதிப்பாங்களா? அதே சமயம் அவங்க இவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினா நாம் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க? இவன் 10 பைசா சம்பாதிக்கலை என்றாலும் நம்ம வீட்டு புள்ள, என் தம்பி, அவனை ஒருத்தர் பேசுனா என்னால் கேட்டுக்கிட்டு போக முடியாது. அதே மாதிரி தான் எல்லாரும் அவனை நம்மால் வெறுக்க முடியாது. ஆனால் வர்றவ மூணாவது மனுஷி, இவனை அனுசரித்து போய்விட்டால் பரவாயில்லை, இல்லை என்றால் வீண் பிரச்சனை தான் வரும் என்றான் ஜெய். மாமியாரின் கலங்கிய கண்களை பார்த்த அமிர்தா தாயாக வசந்தாவின் மனநிலையை புரிந்து கொண்டவளாக, நீங்க எல்லாரும் சொல்றது உண்மைதான். தேவிற்கு பெண் கேட்டு போக முடியாது, பிரச்சனை வந்தாலும் கஷ்டம்தான். ஆனால் அதற்காக எத்தனை வருடம் திருமணமே பண்ணாமல் நாம இருக்க முடியும் சொல்லுங்க? அலை ஓய்ந்தால்தான் கடலில் குளிக்கலாம் என்றால் குளிக்கவே முடியாது. கடலில் அலை வரத்தான் செய்யும். அதை மீறி எப்படி சமாளித்து குளிப்பது என்றுதான் நாம இப்ப யோசிக்கணும். அத்தை சொல்ற மாதிரி ஒருவேளை மனைவி வந்த பிறகு அவளுக்காக அவன் மாறலாம். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதானே? நாம ஏன் அந்த வாய்ப்பை தேவிற்கு கொடுக்க கூடாது என்றாள் அமிர்தா. அவளை பொறுத்தவரை தனக்காக தான் சொன்னதற்காக தேவ் மாமியாரிடம் திவ்யாவை மருமகளாக எடுக்கலாம் என்று சிபாரிசு செய்தான். அந்த மாதிரி இவனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் என்பதுதான். இதை சரியாக புரிந்து கொண்ட சிவா மனைவியிடம், அவன் உனக்கு உதவினான் என்று பேசாதே, இதில் வரப்போகும் பெண்ணுக்குத்தான் கஷ்டம். நாமளா ஏங்க கஷ்டம்னு சொல்லணும்? உண்மையை மறைத்து நாம கல்யாணம் பேச வேண்டாம், உண்மையை சொல்லியே செய்வோமே. அவர்கள் இவனை பற்றி நல்லா விசாரித்து விட்டு தானே பெண் கொடுப்பார்கள். விசாரித்து கொடுத்தால் கொடுக்கட்டும். கல்லை விட்டு எறிவோம், விழுந்தால் மாங்காய், இல்லையா கல்லு. முயற்சியே பண்ணாமல் ஆரம்பத்திலேயே தடுக்க வேண்டாம். அத்தை திருமண பேச்சை ஆரம்பிக்கட்டும், ஒத்து வந்தால் தானே திருமணம் என்று அமிர்தா சொல்ல இது அனைவருக்கும் சரி என்று தோன்றியது. அரை மனதாக சரி என்றார்கள். சற்று நேரத்தில் கீழே வந்த தேவை, என்னடா கல்யாண மாப்பிள்ள என்று திவ்யா கூப்பிட பாட்டிலில் தண்ணீர் குடித்த தேவிற்கு புரை ஏறியது. ஏய், என்னடி எருமை சொல்ற என்றான் பதறியபடி. ஐயாவை இனி கையிலேயே பிடிக்க முடியாது என்று சொல்ல, ஏய் சும்மா இரு, என் கூட ஏன் வம்புழுக்கிற? நிஜமா தாண்டா சொல்றேன், அத்தை உனக்கு பெண் பார்க்க போறாங்க. அம்மா அம்மா, யாரை கேட்டு இதெல்லாம் பண்றீங்க என்று அவன் அம்மாவை தேடி போனான். மகன் ஒத்துக்க மாட்டான் என்று முன்பே தெரியும் வசந்தாவிற்கு. எனவே தயாராகத்தான் இருந்தார்.
அம்மா, திவ்யா என்னமோ சொல்றா என்று கேட்க, என்ன சொன்னா? எனக்கு பொண்ணு பார்க்குறீங்களா? ஆமாம், அதுக்கு என்ன? ஏம்மா உங்களுக்கு என் மேலே என்ன கோபம்? சரி, குலவெறியே இருந்தாலும் கத்தியால் ரெண்டு குத்து குத்திட்டு போங்க. அதை விட்டுட்டு இப்படி பெண் பார்க்க போகிறதா ஏன் பயம் காட்டுறீங்க? நான் ஏண்டா பயம் காட்டுறேன்? அப்படி நான் பயம் காட்டினா நீ பயந்துருவியா? நீ பயப்படுறதா இருந்தா எப்போவோ உனக்கு பயம் காட்டி வேலைக்கு அனுப்பி இருப்பேனேடா. ஓஹோ, இப்போ புரியுது எனக்கு உங்கள் பிளான். உங்களால் என்ன வேலைக்கு அனுப்ப முடியலை என்று அதற்கு ஆள் பிடிக்க போறீங்க அதானே? கசப்பான மாத்திரைக்கு மேலே சுகர் கோட்டிங் இருக்கிற மாதிரி இதை கண்டு நான் ஏமாற மாட்டேன் என்றான் தேவ். என்னடா ரொம்ப வீராப்பா துள்ளிக்கிட்டு வந்த, அப்புறம் ஒன்றும் சத்தத்தையே காணோமே என்று நக்கலடித்தபடி திவ்யா வர, உனக்கு காலையில் வேலை இல்லையா? போ, போய் குட்டீஸ்களை கிளப்பி விடு. அதெல்லாம் ஜெய் பார்த்துக்குவார். நீ என்ன முடிவு எடுத்திருக்காய் என்று கேட்க, முடிவுதான். என்னுடைய சந்தோஷத்தை, நிம்மதியை, என் சுதந்திரத்தை முடிவுக்கு கொண்டு வரத்தான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணுறீங்க. நீங்கள் என்ன செய்தாலும் நான் எஸ்கேப் ஆகிடுவேன். சில்வண்டு தான் சிக்கும், சிறுத்தை சிக்காது என்று தன் காலரை தூக்கிவிட்டபடி சொன்னான். அப்படின்ற என்று நம்பாமல் திவ்யா கேட்க, எழுதி வச்சுக்க, இந்த நாளை உன் ஃபோனில் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்க. நான் அம்மா விரிக்கும் வலையில் மாட்டவே மாட்டேன். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பண்ணுங்க, நீங்கள் தான் கஷ்டப்பட போறீங்க. கடைசியா, மகனே தேவா, என்னை மன்னித்து விடு. உன் புகழ் தெரியாமல் நான் உனக்கு திருமணம் செய்ய நினைத்தது என் தவறுதான் என்று நீங்க சொல்ற காலம் வரும், அப்ப தெரியும் என்று நாடக பாணியில் சொன்னவன் பபாய் என்று சொல்லி கிளம்பி விட்டான். திவ்யா மாமியாரை பார்த்து, என்னத்தை இவன் இப்படி சொல்லிட்டு போறான் என்று கேட்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு திவ்யா என்றார். அதுதான் என்னால் நம்ப முடியலை. இவன் சொல்ற மாதிரி இவனை பற்றி ஓரளவு சொந்தக்காரங்களுக்கு தெரியும். நாம இவனுக்கு கல்யாணம் பேசுறது தெரிந்தால் போதும், சங்கு வச்சு ஊருக்கே கேட்குற மாதிரி ஊதி விடுவார்கள். அதை மீறி எப்படி நாம இவன் கல்யாணத்தை முடிக்கிறது என்றாள் தோழியாக தன் நண்பனிற்காக. எனக்கு மனுஷங்களை விட தெய்வத்தின் மேல்தான் நம்பிக்கை அதிகம். உனக்கு ஒன்று தெரியுமா? என் மாமியார் இருந்தபோது எங்கள் ஊர் பக்கம் பரம்பரையாக ஜாதகம் பார்க்கிறவர்கிட்ட தான் பார்ப்போம். அப்படி பார்த்தபோது என் முதல் 2 மகன்களும் நல்லா இருப்பாங்க. ஆனால் மூன்றாவது மகன்தான் எங்கள் பேர் சொல்லும்படி குடும்ப பெருமையை காப்பாற்றுவான் என்றார். அந்த நம்பிக்கையில்தான் இப்ப இவன் ஜாதகத்தை கையில் எடுத்திருக்கேன். என் மனதிற்குள் இவனுக்கு திருமணம் முடிந்துவிடும் என்று தோணுது. ஆனால் அதன் பின் இவன் அந்த பெண்ணை வச்சு காப்பாற்றணும், அதுதான் என் கவலை என்றார். வேலைக்கு போகாமல் எப்படி காப்பாற்ற முடியும்? வரட்டும், முதலில் திருமணம் வரை நம்ம ஆஃபீஸிற்கு அனுப்பலாம் என்றாள். இது நல்ல ஐடியாவா இருக்கே என்ற வசந்தா அன்றே கணவனிடம் கேட்க, அவனை பற்றி தெரிந்தும் நீ கேட்கிற பாரு என்று மனைவியை திட்டினார். ஒரு வழியா அவரை சமாதானப்படுத்திவிட்டு சின்ன மகனிடம், கல்யாணம் பேசி முடியும் வரை நம்ம தொழிலில் எதையாவது பாருடா என்றார். அவ்வளவுதான். ஏமா நானா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க என்று சொன்னேன்? நீங்களா எதையாவது செய்துவிட்டு இப்ப என்னை நம்ம ஆஃபீஸிற்கு போ என்றால் என்ன அர்த்தம்? என்னால் பொய்யாவெல்லாம் நடிக்க முடியாது. நான் இப்படித்தான் என்று தெரிந்து என்னை கட்டிக்கொள்ள சம்மதம் என்றால் வரட்டும், நானும் உங்களுக்காக கட்டிக்கிறேன், சரியா? ஆனால் இந்த நாடகம் எல்லாம் என்னால் போட முடியாது என்று விட்டான். இது ஓரளவு அவன் அப்பாவை சமாதானப்படுத்தியது. தேவ் நல்ல அறிவாளிதான், புத்திசாலி, திறமைசாலிதான். ஆனால் அவன் விருப்பப்படும் விஷயத்தில்தான் அப்படி. மற்றபடி சும்மா கூட எதையும் செய்ய மாட்டான். வசந்தா புரோக்கர் மூலமாக பெண் தேடினார். பெரிய பணக்கார குடும்பமாக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை, பொண்ணு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கணும் என்றார். புரோக்கரும் பெரிய இடம், திருமணம் முடிவாகிவிட்டால் நல்ல தொகை கிடைக்கும் என்று ரொம்ப ஆர்வமாக ஈடுபட்டார். பையன் ரொம்ப நல்லா அழகா இருக்கான், படிச்சிருக்கான், பெரும் தொழில் குடும்பத்தின் வாரிசு, பல கோடிகளுக்கு அதிபதி, இவருக்கா பெண் கிடைக்காது என்று வீறு கொண்டு எழுந்தார். 3 நாட்களுக்கு ஒரு முறை ஜாதக கட்டோடும் பெண் போட்டோவோடும் புரோக்கர் வருவது வாடிக்கையானது. முதலில் ஆர்வமாக இருந்த குடும்பத்தார் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்பது போல இருந்து விட்டார்கள். பல பெண்களின் போட்டோ வசந்தாவிற்கு பிடிக்கலை. வசந்தாவிற்கு திருப்தியாக இருந்தால் தேவிற்கு பிடிக்கலை.